வளர்க்கும் போது அதில் டேக்ஸ் கன்செஷன் சில மாவட்ட மாவட்ட மாநிலங்களில் தராங்க. அது மாதிரி ஏதாவது வாய்ப்பு ஒரு ஒரு பர்சன்ட் இல்லை டூ பர்சன்ட் ப்ராப்பர்ட்டி டேக்ஸில் அந்த ரிடக்ஷன்
இல்லை, அது வந்து நாங்கள் யோசிக்கணும். ஏன்னா எல்லாருமே மரம் வைக்கிற அளவுக்கு இடம் இருக்காதுங்கிறது ஒரு இருக்கிறவங்க வைக்கிறதுனாக்கா அதுக்கு ஏதாச்சும் வந்து ஒரு இன்சென்டிவ் மாதிரி ஏதாச்சும் பண்ணுறதுக்கு யோசிக்கலாம்.
ஏதாவது இருக்கிறவங்க இருக்கிறவங்க ஒரு டேக்ஸ். அப்புறம் நேற்று அன்புமணி ராமதாஸ் ஒரு குற்றம் சாட்டியார், பீர் விற்பனை வந்து அதிக பீர் தட்டுப்பாடு, குடிநீர் தட்டுப்பாட்டிலேருந்து அரசு கவனம் செலுத்தாமல் பீர் விற்பனை மும்முரப்படுகிறது, இது ஒரு நிர்வாகமான அவர் பேசியிருக்கார். உண்மைங்களா?
ஒன்னே ஒன்னே வேகப்படுத்தலை. நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய கடை வச்சிங்கனாலும் வந்து வாங்கினா தான் உண்டு. அதனால் நாங்கள் போய் வீதி வீதியாக அதை ஒன்றும் கொண்டு போகலை. வந்து வாங்குறாங்க, அது போகுது. பட் மற்ற சேல்ஸ் குறைஞ்சிருக்குங்கிறத அவங்க கவனிக்கலை.
அதனால அரசு வந்து அதை வந்து அதிகப்படுத்துங்க அப்படி சொல்லியிருக்காங்க. இது ஒரு அரசான்னு அப்படி பேசியிருக்காரு.
இல்லை அதிகப்படுத்துங்கன்னாக்கா இல்லை இல்லை
இது ஒரு நிர்வாகமா பீர் விற்பனையை அதிக தட்டுப்பாடு ஏற்படாமல் உற்பத்தி அதிகப்படுத்துங்கன்னு
தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்குங்கய்யா.
இல்லை அதாவது நீங்கள் அதை அதை வந்து அவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறதுக்கு எனக்கு முடியல.
சரி,
நீங்கள் அந்த ஒரு இப்போ நீங்கள் பீரை பற்றி பேசுகிறீங்க. பீர் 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 அதிகமாச்சுனாக்க வேற ஐட்டங்கள் குறையும்.
நீங்க மோரை பத்தி பேச
அது நல்லதும் கூட, அது நல்லதும் கூட.
ஸ்டாக்கு குறையும்.
பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தலில் வந்து நீர்மோர் கொடுக்குறது ரொம்ப தட்டுப்பாடாக இருக்குது. அது நல்ல தண்ணி வந்து எல்லாத்துக்கும் குடிநீர் கொடுத்து பண்ணலாம்னு சாயங்காலம் வரணும்.
இல்லை, தண்ணீர் ஒரு நீர்மோர் குடிக்கிறதே தண்ணீர் குடிக்கிற மாதிரி தான். அது இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க. எங்கேயாச்சும் அது தட்டுப்பாடு இருந்தால் இப்போ சில இடத்துல என்ன ஒரு ஆயிரம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்து அவங்க செய்கிறாங்க. ஏன்னா அது வந்து இல்லைன்னா கெட்டு போயிடும். ஒரு ஆயிரம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்து செய்கிறாங்க. அந்த இடத்துல ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறு பேர் வந்துடுறாங்க. அந்த இடம் மாதிரி சில இடம் வந்து தட்டுப்பாடு ஏற்பட்டது. அடுத்த நாள் அதை சரி பண்ணியிருக்காங்க. இனிமேல் அதை சரி பண்ணுறதுக்கும் அதுக்கு மேலே தண்ணீர் கொடுக்கறதுங்கிறது பதில் தண்ணீர் அவங்க எப்படியாச்சும் எங்கேயோ கிடைக்கும். மோருங்கிறது க முக்கியமானதுன்னு நினச்சி பண்ணுறோம்.
சென்னை மாநகராட்சியில் முதலமைச்சர் உத்தரவு
வாக்குப்பதிவு இயந்திரம் வைக்கல அண்ணா.
ஆ
வாக்கு
சென்னை மாநகராட்சி முதலமைச்சர் உத்தரவு நூற்றி எண்பத்தி எட்டு இடங்கள்ல வார்டு மூலியமாக அங்கே குடிதண்ணீர் தரத்துக்கும் நீர்மோர் தருவதற்கும் ஓஆர்எஸ் தரத்துக்கும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் சென்னை மாநகராட்சியில் நாங்கள் அதிகம். அதே போல் இங்கே நம்ம மாநகராட்சி மூலியமாக எங்கேயாவது தருவது
இல்லை, மாநகராட்சியில் அதை பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மாநகராட்சிக்கு முன்னாடியே கூட அது போட்டிருக்காங்க. அதை அவங்க தொடர்ந்து பண்ணுவாங்க. கட்சியினுடைய சார்பாக நாங்கள் இதை பண்ணுறோம்.
அண்ணா
நாலு கோடி ரூபாய் வந்து மது விலக்குக்காக ஒதுக்கி இருக்கீங்க, மது விலக்கு பிரச்சாரத்துக்காக. அந்த பணத்தையாவது செலவு பண்ண சொல்லுங்கன்னு அவர் சொல்றாரு. அது செலவு பண்றீங்களா? பட்ஜெட்டை நாலு கோடி ஒதுக்கி
இல்லைங்க, நீங்கள் ஏதாச்சும் மோரை பற்றி பேசுங்க. மற்ற விஷயம் பூரா பேசிகிட்டு இருக்கிறீங்க.
அண்ணா சிசிடிவி கேமரா வந்து ரெண்டாவது முறையாக வந்து ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில் வந்து வாக்குப்பதிவு தொடர்ந்து இந்த பிரச்சனை வந்து நீங்கள் இதை கான்ட்ராக்ட்.
நீங்கள் சொல்லுங்க. ஆ அது வந்து அது வந்து இல்லை, உடனே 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 எங்கள் வேட்பாளர், எங்களுடைய துணை செயலாளர், அட்வொகேட் எல்லாரும் அங்கே போயிட்டாங்க. போய் பார்த்ததுல அங்கே உள்ளேருந்து வந்து வெளியில் வர கேபிள் வந்து கொஞ்சம் இதாக இருந்திருக்கு. இருந்தாலும் கூட உடனடியாக அதை வந்து அவங்க சரி செஞ்சிருக்கணும், கவனிச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை அட்வொகேட் மூலமாக வந்து நிர்வாகத்துக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தெரிவிக்கப்பட்டிருக்கு.
அப்புறம் நீங்க எதிர்கட்சியா இருந்த போது பல இடங்கள்ல வந்து குளம் குட்டைகள்லாம் தூர்வாரணும், நீங்களே கூட அங்கெல்லாம் கூப்பிட்டேன். ஆனா இப்ப ஆளுங்கட்சி ஆன பின்னால குளம் குட்டைகள் தூர்வாரப்படாததால தான் எவ்வளவு பெரிய கடும் வறட்சி ஏற்பட்டிருக்குது. மாமரங்கள் கூட எனக்கு கருகி பயிர்கள் எடப்பாடியார் குற்றச்சாட்டு. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
தூர்வாராதனால
தூர்வாருன்னா மழை தண்ணி அதிகம் தேக்கி வைக்கலாம்,
இல்லை தூர்வாராதனால வந்து இவ்வளவு வறட்சி, வெயில் மழை இல்லாத போனது, இது ரெண்டு தான் அதுக்கு காரணம்.
இல்லை நீங்க கைவிட்டுட்டீங்கன்றாரு, குற்றம் சாட்டுறாரு.
இல்லை இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை அதில் நிறைய கோர்ட் பிரச்சனை இதெல்லாம் இருந்தது. இப்போ அதை வந்து இப்போ அரசுக்கு சார்பாக அதை வந்து தூர்வாரதுக்கு உண்டான, நேற்று கூட நாங்கள் பவானி சாகரில் போயிருந்தோம். அங்கே கூட தூர்வாரதுக்கு உண்டான சில ஏற்பாடுகளை செய்வதற்கு அரசுக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில்
பண்ணாரி செங்கோட்டையனும் ரெண்டு பேரும் அரசுக்கு விண்ணப்பம் கூட பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க.
சரி, இல்ல நிறைய எதிர்கட்சியா இருந்தப்போ நிறைய அடாப்ட் பண்ணி குளம் குட்டையை தூர்வாருனீங்க.
அது வந்து
இப்போ ஒண்ணுமே
இல்லை அன்னைக்கு அன்னைக்கு இல்லை இல்லை அன்னைக்கு வந்து நாங்களாக போய் தூர்வாரிட்டோம். சிலதெல்லாம் பர்மிஷன் வாங்கலைன்னு பிரச்சனையும் வந்தது.
சரி. இப்போ
ஏறத்தாழ இந்த ஒரு ஐந்தாண்டு காலமாக அது வந்து எடுக்கப்படலை, அந்த பர்மிஷன் கொடுக்கப்படலை. இப்போ நாங்கள் அதை வந்து மூவ் பண்ணியிருக்கோம்.
விவசாயிகளுக்கு அந்த அழுவியல் அந்த வண்டல் மண் இப்போ உத்தரவு வரப்போகுதுங்களா?
அதெல்லாம் வந்து விவசாயிகள் தான் இது பண்ணணும். இல்லை இப்போ மூவ் ஆயிருக்கு, என்ன உத்தரவு வருங்கிறத நாங்கள் பார்க்கணும். ஏன்னா அதில் வந்து ரெண்டு விதமாக இருக்குது. அந்த தூர் வாரது சரியா தப்பா அப்படிங்கிற பல விதமான கருத்து இருக்குது. இப்போ நேற்று பவானி சாகர்லேயே போகும்போது இந்த தூர் வாரிட்டிங்கன்னா எங்களுக்கு வர்ற தண்ணியினுடைய அந்த இது வந்து பைப்பு வந்து அவுட்லெட் இருக்கு இல்லையா, அந்த பைப் மேலே போயிடும், அப்போ எங்களுக்கு பாதிக்கும். இப்படி மாதிரி பல பிரச்சனைகளுக்கு இடையில தான் செய்ய வேண்டியிருக்கு.
முத்துசாமி கூட நேற்று ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு, பில்லூர் டேம் தூர்வாருங்க, அதனுடைய தண்ணி ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். மேட்டூர்ல one third of the capacity வந்து அந்த சில்ட் தான் அடைச்சிட்டு பெரும் பிரச்சனை.
அந்த அதெல்லாம் கணக்கிட்டு தான் பண்றாங்க. அதெல்லாம் கணக்கிட்டு தான் பண்றாங்க. ஒரு டேம் கட்டும் போது எவ்வளவு சில்ட் வரும் என்னங்கிறதெல்லாம் கணக்கிட்டு தான் பண்றாங்க.
மேட்டூர் டேம் இன்னைக்கு தூர்வாரப்படும்.
தெரியல.
இது போன்ற முக்கிய செய்திகளைக்கான நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.